ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 42வது பாசுரம். கொஞ்சம் விசேஷமான பாசுரம். பாசுரத்தை கேளுங்க. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழிந்தி மாயுமென் ஆவியை வந்தெடுத்தான் இன்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழிந்தி மாயுமென்னாவியை வந்தெடுத்தான் இன்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே, தொல்லருள் சுரந்தே. அது உலக விஷயங்களில் ஈடுபட்டிருந்த என்னுடைய ஆவியை அதிலிருந்து மீட்டான் ராமானுசர். இதுதான் உண்மையான மெசேஜ். அந்த ராமானுசரை பற்றி இப்படி சொல்கிறார். என்ன சொல்கிறார் பாருங்க, ரெண்டாவது வரியில் கடைசியில் இருக்கு பாருங்க. மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் மாமலராள் நாயகன் ஸ்ரீயப்பதி. இந்த ஸ்ரீயப்பதிங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாமலரில் இருக்கிற லக்ஷ்மியினுடைய நாதன். ஆனால் ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்த வைஷ்ணவ பாரம்பரிய பேச்சில் ஸ்ரீயப்பதி அப்படின்னா புரிஞ்சுக்கணும். ஸ்ரீயப்பதி தான் எல்லா உயிர்கட்கும் நாதன், எல்லா உயிர்களுக்கும் தலைவன் அவன்தான், எல்லா உயிர்களுக்கும் எஜமானன் அவன்தான், சேஷன் அவன்தான். அரங்கன் என்னும் அவன்தான் அரங்கன். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாள் தான் எல்லாருக்கும் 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 எஜமானன் அப்படிங்கிற விஷயத்தை அப்படின்னு சொன்ன என்னும் அப்படி சொல்லுகின்ற என்ன சொல்கிறார்? மாமலராள் நாயகன் எல்லா உயிர்க்கும் நாதன் அரங்கன் என்று சொல்லுகின்ற அப்படின்னு அர்த்தம் படிக்கணும். திருப்பி படிக்கிற அந்த போர்ஷனை, மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் அப்படி சொல்லுகின்ற தூயவன் தீதில் இராமானுசன், சுத்தமானவன், தீதில் எந்த தீங்கும் இல்லாதவன், அப்படிப்பட்ட ராமானுசர் தொல்லருள் சுரந்தே தன்னுடைய தொல்லருள், அருள் சுரந்தே போகிறோம். தொல்லருள் சுரந்தேன்னா அது வந்து எனக்கு மாத்திரம் பண்ணல, எல்லாருக்கும் பண்ணுறார். தொன்மையான அருள், ரொம்ப காலமாக செஞ்சுட்டு இருக்கிற அருள், அந்த தொல்லருள் சுரந்து என் மேலே சுரந்தார். அதனால் என்னாச்சு? ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயுமென் ஆவியை வந்தெடுத்தான் இன்று. இப்போ என்னாச்சு? ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயுமென் ஆவியை. ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல். ஆயிழைனா நல்ல ஆபரணங்களை அணிந்திருக்கிற, இந்த கொங்கைனா மார்பகம், அந்த மார்பகத்தின் மேல் இருக்கிற அந்த காதல், அந்த காதல் என்கிற அளறு சேறு, அளறுன்னா சேறு இல்லையா, அளறு அழுந்தி அதில் நான் சிக்கிக்கொண்டு மாயுமென் ஆவியை. புரியுதா உங்களுக்கு? நான் அதனால் இந்த பெண் விஷயமாக சொல்லாமல் இந்த உலக விஷயங்களில் ஈடுபாடு, உலக விஷயங்களில் ஈர்க்கப்பட்டிருக்கிற சேற்றில் மாட்டிக்கொண்ட எனது மாட்டிக்கொண்டு மாய்ந்து கொண்டிருக்கிற என்னுடைய ஆத்மாவை வந்தான், எடுத்தான், அழித்தான், காப்பாற்றினான். வந்தெடுத்தான் இன்று, வந்தெடுத்தான் வந்து காப்பாற்றினான். யாரு? மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் சொல்லருள் துறந்து ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயுமென்னாவியை வந்தெடுத்தான் இன்று அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த பெண் விஷயமாக சொல்லாமல் இந்த உலக விஷயங்களில் உள்ள ஈடுபாடு என்கிற சேற்றில் மாட்டிக்கொண்டிருக்கிற எனது ஆத்மாவை மீண்டெடுத்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டா இன்னும் பொது அர்த்தம் வந்துடும். நான் அடியனுடைய அபிப்பிராயம். ஸோ பாசுரத்தை இன்னொரு தரம் படிச்சுடலாம். ஆயிழையார் கொங்கை தங்கும் அக்காதல் அளற்று அழுந்தி மாயுமென்னாவியை வந்தெடுத்தான் இன்று மாமலராள் நாயகன் எல்லா உயிர்கட்கும் நாதன் அரங்கன் என்னும் தூயவன் தீதில் இராமானுசன் தொல்லருள் சுரந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.